ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பையனாக இருந்தாலும் கோவம் இவருக்கு வந்து பொசுக்கு பொசுக்குன்னு வருது. பாகிஸ்தான் வீரர் ஒருத்தரை அடிக்கிற அளவுக்கு கை கலப்பு ஆகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வைபவ் சூரியவன்ஷி வந்து நடந்திருக்காரு. அதை பற்றி அதே மாதிரி பாகிஸ்தான் வந்து அவங்களுடைய முடிவிலிருந்து இப்போ வந்து பின்வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் நடக்கிறது தான்ப்பா, அவங்களுக்கு இதெல்லாம் பழகி போனது அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்திய வீரர்கள் வந்து பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தை நோக்கி கிண்டல் அடித்து பேசியிருக்காங்க. அதை பற்றியும் ishan kishan வந்து sanju samson கிட்ட மன்னிப்பும் கேட்டிருக்காரு. அது எதுக்காக அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். 19 வயதுக்குட்பட்டோருக்கான 2026 உலகக்கோப்பை சூப்பர் 6 சுற்றினுடைய கடைசி ஆட்டத்தில் பாகிஸ்தான் அணியை 58 ரன்கள் வித்தியாசத்தில் நம்ம இந்திய அணி வந்து தோற்கடிச்சிருப்போம். இந்த போட்டி நடந்த சமயத்தில் தான் 14 வயது இந்திய வீரரான வைபவ் சூரியவன்ஷி பாகிஸ்தான் வீரர் கூட ஒரு மோதலில் வந்து ஈடுபட்டிருப்பார். அப்போ வந்து நல்ல வேளையாக சக வீரரான விஹான் மல்ஹோத்ரா வந்து தடுத்திருப்பார். அவர் மட்டும் தடுக்கல அப்படின்னா இவர் போயிட்டு பாகிஸ்தான் பிளேயரை வந்து அடிச்சே இருப்பார். அந்த அளவுக்கு வந்து போட்டி விறுவிறுப்பாக போயிருக்கும். இந்த கேமில் முதல்ல பேட் பிடிச்ச நம்ம இந்திய அணி 252 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. இந்த கேமில் வந்து பாகிஸ்தான் ஜெயிச்சா மட்டும் வந்து பத்தாது, அவங்களுக்கு வந்து ரன் ரேட் அப்படிங்கிறது வந்து முக்கியம். அந்த வகையில் இந்திய அணியினுடைய இந்த 253ங்கிற டார்கெட்டை 33.3 ஓவரில் வந்து ஜெயிக்கணும். அந்த மாதிரி ஜெயிச்சா மட்டும்தான் அவங்களால அடுத்த சுற்றுக்கு வந்து போக முடியும். பட் நம்ம பவுலர்ஸ் வந்து சும்மா விடுவாங்களா? மிரட்டி விட்டுட்டாங்க. நம்ம பவுலர்ஸ் வந்து அவங்கள ஜெயிக்கவே விடலை. அவங்க எங்கே கம்மியான ஓவரில் ஜெயிக்கிறது, ஜெயிக்கவே விடாமல் 46.2 ஓவரில் வெறும் 194 ரன்களுக்கு மட்டும் எடுத்து தோல்வியை வந்து சந்திச்சாங்க பாகிஸ்தான் டீம். இப்போ இந்த கேமில் பாகிஸ்தான் பேட் பிடிச்ச சமயத்தில் 37வது ஓவர் நடந்துட்டு இருந்த சமயத்தில் பாகிஸ்தான் வீரரான ஹசன் அலி வந்து அவுட் ஆயிருப்பார். அப்போ வந்து ரன்னர் முனையில் வந்து இன்னொரு வீரர் வந்து இருந்திருப்பார். அவர் யாருன்னா ஹுசைபா அக்சைன் அவர் வந்து இருந்திருப்பார். அவரை நோக்கி சூரியவன்ஷி வந்து அவருடைய கோபத்தை அவருடைய ஆக்ரோஷத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வேகமாக போயிட்டு அவர்கிட்ட வந்து கத்திருப்பார். அப்போ அவரும் வந்து ஏதோ வந்து முணுமுணுத்திருப்பார். களத்தில் ரெண்டு பேரும் வந்து வார்த்தை மோதல் ஈடுபட்டிருப்பாங்க. ரெண்டு பேரும் 1 to 1 பக்கத்து பக்கத்தில் வந்து அடிக்கிற அளவுக்கு வந்து போயிருப்பாங்க. அப்போ சக இந்திய வீரரான விஹான் மல்ஹோத்ரா வந்து உடனே வந்து சூரியவன்ஷியை வந்து ஆஃப் பண்ணியிருப்பார். அவர் மட்டும் ஆஃப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து பிரச்சனையில தான் வந்து முடிஞ்சிருக்கும். சூரியவன்ஷியை பொறுத்த வரைக்கும் யங் பிளேயரு, வளர்ந்து வரக்கூடிய வீரராக இருக்கார். நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஆனவனா பொங்குறதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கணும். அப்போ தான் கிரிக்கெட்டில் பெரிய ஒரு இடத்துக்கு வந்து அவரால் வந்து போக முடியும். அடுத்த அப்டேட் போனோன்னா இவங்க வந்து திருந்த மாட்டாங்கய்யா, இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் எடுத்த ஒரு முடிவுக்கு நம்ம இந்திய வீரர்கள் கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது T20 world cup start ஆக போகுது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையான போட்டி பிப்ரவரி 15ஆம் தேதி கொழும்புல வந்து நடக்குது. இந்த போட்டியை புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் அரசு திடீர்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதற்கு ரீசன் என்ன அப்படின்னா வங்கதேச அணி வந்து தொடர்லேருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் விதத்தில் நாங்கள் இந்த முடிவு எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் தரப்புலேருந்து வந்து சொல்கிறாங்க. இப்போ இது சம்மந்தமாக ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்தா சுனில் கவாஸ்கர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இதில் புதுசாக என்னங்க இருக்குது, பாகிஸ்தான் பிளேயர்ஸ் வந்து ரிட்டையர் முடிவு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. 4 நாள் கழித்து ஃபேன்ஸ் வந்து எங்களுக்காக நீங்கள் வந்து ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, அதனால் நாங்கள் வந்து அணிக்கு திரும்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி ரிட்டையர் முடிவை வாபஸ் வாங்கிட்டு திரும்ப வந்து ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி மறைமுகமாக திட்டிருக்காரு. யாரை வந்து திட்டிருக்காருன்னா ஷாகித் அஃப்ரிடி தான் வந்து சொல்லியிருக்காரு.
ஏன்னா அவர் தான் இந்த மாதிரி வந்து பண்ணார். அது மாதிரி சில பாகிஸ்தான் வீரர்களும் இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ நேரடியாக வந்து திட்டாமல் இந்த மாதிரி மறைமுகமாக கவாஸ்கர் வந்து சொல்லியிருக்காரு. அதோட மட்டும் வந்து விடலை, இன்னும் ஒரு 4-5 நாள் பாருங்களேன், உலகம் முழுசுல இருந்தும் பாகிஸ்தான் முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள் தரப்புல இருந்தும் பாகிஸ்தான் எடுத்த அந்த முடிவுக்கு வந்து விமர்சனம் பண்ணுவாங்க, எதிர்ப்பு வந்து தெரிவிப்பாங்க. உடனே பாகிஸ்தான் வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்டு திரும்ப வந்து யூட்டன் அடிப்பாங்க, நாங்கள் இந்தியா கூட ஆடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒன்று அனௌன்ஸ் பண்ணுறது அப்புறம் மாற்றுறது இதெல்லாம் பாகிஸ்தானுக்கு வந்து பழகின விஷயங்கிற மாதிரி கவாஸ்கர் வந்து திட்டியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து ஹர்பஜன் சிங் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, முன்னாடி தான் வந்து ஒரு பிரச்சனை இருந்துச்சு. என்னென்னா இப்போ இந்தியா வந்து பாகிஸ்தான் போகிறதில்ல, பாகிஸ்தான் இந்தியாவுக்கு வரதில்ல, இதெல்லாம் ஃபைன். பட் இப்போ வந்து ஹைப்ரிட் டோர்னமெண்ட்டாக தானே நடக்குது, இதில் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து என்ன பிரச்சனை? இப்போ இதில் வந்து பாகிஸ்தான் திடீர்னு வந்து நாங்கள் ஆடலை அப்படின்னு சொன்னோன்னே கண்டிப்பாக அது வந்து ஐசிசியினுடைய வருவாயை வந்து பாதிக்கும். இதனால் வந்து சட்டப்பூர்வ நடவடிக்கையை ஐசிசி வந்து பாகிஸ்தான் மேலே எடுக்கிறதுக்கான எல்லா உரிமையும் வந்து இருக்குது. அதை வந்து பாகிஸ்தான் வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஹர்பஜன் சிங்கும் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. இன்னொரு புறம் ishan kishan பார்த்தீங்கன்னா நம்ம sanju samson கிட்ட மன்னிப்பு வந்து கேட்டிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, கடைசி T20 கேமில் ishan kishan அதிரடியாக ஆடி அவர் வந்து ஒரு செஞ்சுரி வந்து போட்டார். அந்த கேம் வந்து திருவனந்தபுரத்தில் நடந்துச்சு. எப்போதுமே சொந்த மண்ணில் ஒரு போட்டி நடக்குதுன்னா அதில் ஒரு பிளேயர் வந்து நல்லா ஆடணும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. சஞ்சுவுக்காக தான் ஃபேன்ஸ் எக்கச்சக்கமான பேர் வந்து கிரவுண்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப sanju samson ஒற்றை இலக்கத்தில் அவுட் ஆகி பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்துருப்பாரு. இன்னொரு புறம் தனக்கு கிடைச்ச வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கிட்ட ishan kishan சதம் அடித்து அசத்திருக்காரு. அதேமாதிரி அந்த கேமில் க்ளவெல்லாம் மாட்டிக்கிட்டு பேடை கட்டிக்கிட்டு கீப்பிங் பண்ணலாம் அப்படின்னு sanju samson இருந்தப்ப வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாய்ப்பை ishan kishan கிட்ட கௌதம் கம்பீர் வந்து கொடுத்துருப்பாரு. அப்போ வந்து sanju samson ரொம்ப ஒரு மாதிரி வெக்ஸாக இருப்பார். காரணம் என்ன அப்படின்னா, அவரை நினச்சி தான் அவர் வந்து வெக்ஸ் ஆகுறாரு. போதுமான வாய்ப்பை வந்து கொடுத்துட்டாங்க, அந்த வாய்ப்பை அவரால் சரியாக பயன்படுத்திக்க முடியலை. அதனால் ரொம்ப சோகத்தோடு வந்து இருந்திருப்பார். இப்போ வந்து T20 உலகக்கோப்பை பிளேயிங் 11ல் ishan kishan தான் கீப்பிங் பண்ண போகிறார் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் வந்திருக்கு. ஏன்னா sanju samson ஃபார்ம் அவுட்டில் இருக்கார், அவரை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ இஷான் கிஷானை வந்து ஓப்பனிங் ஆட வச்சுட்டு ishan kishan அபிஷேக் சர்மா ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணுவாங்க, மூணாவது இடத்துல திலக் வர்மா ஆடுவார். இந்த மாதிரி தான் இப்போதைக்கு பிளேயிங் 11 வந்து இருக்குது. அப்போ வந்து தன்னால் வந்து சஞ்சு சாம்சனோட இடம் வந்து பறி போயிருச்சு. இன்னொரு புறம் வந்து கீப்பிங் பண்ணலாம் அப்படின்னு ரெடி ஆகிட்ட சஞ்சுவை கம்பீர் வந்து தடுத்து என்ன கீப்பிங் பண்ண சொன்னது, இதெல்லாம் எனக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலுமே வந்து கிரிக்கெட் அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல திறமைக்கு தான் வாய்ப்பு கொடுப்பாங்க. ஸோ எனக்கு நானே வந்து பல வருடங்களாக சரியாக ஆட முடியாமல் வந்திருக்கேன். அப்படி இருக்கிறப்ப எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் வந்து பயன்படுத்திக்கணும். என்னால் சஞ்சுவுக்கு வந்து வாய்ப்பு மறுக்கப்படுது அப்படிங்கிறத யோசிக்கிறப்ப எனக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு ishan kishan வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. நன்றி.